ராகியை வச்சு இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ராகி அல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த அல்வா நான் எப்படி செஞ்சேன் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ராகி அல்வா செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு கப் அளவு மாவு எடுத்துக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, இது ரெண்டத்தையும் சேர்த்து ஒரு கப் வரணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த மாவை சேர்த்து நல்லா கிளறி விடலாம். டக்குன்னு இதோட கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி தெரியும். அதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். நல்லா வாசம் வரும் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூட நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன்.
பாத்திரம் எடுத்துக்கிறேன்.
இது அப்படியே கம்பி பதம்லாம் வர தேவையில்ல, சும்மா கொதிச்சாலே போதும். இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரையட்டும். அந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஆற வச்சிருந்த அந்த ராகி மாவு கூட இப்போ ஃபில்டர் பண்ண இந்த சர்க்கரை தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் வரும். இப்போ இன்னொரு கடாயில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். குறைஞ்சது இந்த அல்வாவுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யாவது சேர்க்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அல்வா பதம் வர்றதுக்கு குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். திராட்சை மட்டும் நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் ரோஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த அல்வாவோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டுமே. இது ராகியில் தான் பண்ணுங்கிறது கொஞ்சம் கூட கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், இந்த அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.